Bharathi புத்தகத்தில் வந்து சுற்றுச்சூழல் நாள் முதல் தடவையாக நடக்குதுன்னு நான் நினைக்கிறேன். அதுக்கு அது முதல்ல மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய ஒரு விஷயம். பொதுவாக வந்து சுற்றுச்சூழல் அப்படிங்கிறது வந்து வளர்ச்சிக்கு எதிரானது அப்படின்னு இப்பயும் பேசிட்டு தான் இருக்காங்க. அதே நேரத்தில் சுற்றுச்சூழல்ங்கிறது வந்து சமத்துவத்துக்கும் எதிரானதுங்கிற மாதிரியான ஒரு வாதம் வந்து போயிட்டு இருந்தது. இப்போ அதுலேருந்து மாறி நம்ம வந்து ஒரு நூல் வெளியீடு நிகழ்வுக்கு வந்து வந்திருக்கோம். இன்னைக்கு வந்திருக்கிற ரெண்டு புத்தகங்களுமே வந்து புதுமையான புத்தகங்கள். இந்த புத்தகங்களை வந்து முழுசாக நான் இன்னும் படிக்கல ரெண்டு புத்தகங்களையும். ஆனால் சுற்றுச்சூழல் சார்ந்து எந்த ஒரு படைப்பு வந்தாலும் வரவேற்க வேண்டிய ஒரு காலகட்டத்தில் வந்து நம்ம இருக்கிறோம். ஏன்னா வந்து இந்த துறை வந்து ரொம்ப பெருசு, அதில் எழுதக்கூடிய ஆட்கள் வந்து மிக குறைந்த எண்ணிக்கையில தான் வந்து இருக்கிறாங்க. ஆயிஷாவோட நூலில் வந்து நம்ம அவசியம் தெரிந்து கொள்ள வேண்டிய உயிரினங்கள் பற்றி குழந்தைங்களுக்கு வந்து சொல்லியிருக்கிறாரு. ஆசிய சிங்கம், இந்திய யானை, ஈப்பிடிப்பான், அப்புறம் உன்னிக்கொக்கு, குருவி, எலி, கழுகு, ஆமை, ஓங்கில் டால்பின் மாதிரியான ஓக்கிட்டாஸ் அப்படிங்கிற ஒரு மீன், ஒராங்குத்தான்ங்கிற ஒரு வாலில்லா குரங்கு, ஓப்போசம், அப்புறம் இந்த கதையோட நாயகனே வந்து அமர்த்தியா அப்படிங்கிற ஒரு பெண்குயின் தான். அதுதான் வந்து அசோக் அப்படிங்கிற அந்த பையனோட சேர்ந்து வந்து பயணிக்குது. இது மூலமா இந்த இரண்டு கதாபாத்திரங்கள் மூலமா ரொம்ப முக்கியமான உயிரினங்களை வந்து ஆத்திசூடி பாணியில வந்து அறிமுகப்படுத்தியிருக்கிறாரு. நம்ம அவசியம் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள் இன்னும் நிறையா இருக்கு. இது வந்து ஒரு குறிப்பிடத்தக்க அறிமுகமா இருக்கும். என்னன்னா நமக்கு வந்து ஒரு பெரிய பாரம்பரியம் இருக்கு. தமிழ் மொழி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா நிறைய சர்ச்சைகள்லாம் நடக்குது. அதை தாண்டி வந்து நமக்கு வந்து ஒரு மூவாயிரம் வருஷம் பழமையான ஒரு மொழி. அதுக்கப்புறம் வந்து அந்த மூவாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே வந்து நம்மளுடைய நிலப்பகுதியை புவியியல் ரீதியிலையும் உயிரியல் ரீதியிலையும் ஐந்து திணைகளா வந்து பகுத்து வச்சிருந்தாங்க. உலகத்துல இருக்கக்கூடிய எந்த பழைய பழமையான பண்பாட்டிலையும் இந்த மாதிரி அறிவியல் பூர்வமா வந்து நிலப்பகுதிகளை வந்து பிரிக்கல. அந்த நிலப்பகுதிகளுக்கு உரிய தாவரங்கள், உயிரினங்கள் எல்லாத்தையுமே வந்து நம்மள்ட்ட வந்து ஆதாரப்பூர்வமா வந்து எழுதி வச்சிருக்கிறாங்க. அந்த ஒவ்வொரு திணைக்குமே வந்து ஒரு பூவோட பேரு, அந்த நிலத்திலேயே இருக்கக்கூடிய சிறப்பான ஒரு பூவோட பேரை வந்து வச்சிருக்கிறாங்க. இந்த தன்மைகள் எல்லாமே வந்து தமிழ் மொழிக்கும் நம்மளுடைய பண்பாட்டிலையும் வந்து ஒரு நெடிய தொடர்ச்சி இருக்கு. ஆனா நவீன காலத்துல சுற்றுச்சூழலுக்கும் நமக்குமான ஒரு இடைவெளி வந்து மிகப்பெரிய அளவுல இருக்கு. இன்னைக்கு வந்து நவீன சுற்றுச்சூழல் பிரச்சனைகள் பத்தி தமிழ்ல வந்து பேச முடியுமா, எழுத முடியுமா அப்படின்னு கேட்டா, எங்கள்கிட்ட மூவாயிரம் வருஷம் வந்து வரலாறு இருக்கு, எங்கள்கிட்ட மூவாயிரம் வருஷம் பழமையான ஒரு லட்சக்கணக்கான சொற்கள் கொண்ட ஒரு மொழி இருக்கு. ஆனா ஒரு நவீன பிரச்சனையை தமிழ்ல பேச முடியுமா அப்படின்னா நம்ம திணறோம். காலநிலை ப பேரிடர் ஆகட்டும், இல்லை சுற்றுச்சூழல் சார்ந்த பிரச்சனைகளா இருக்கட்டும், அதை பத்தி பேசுறதுக்கு மொழியை வந்து நம்ம இன்னும் தயார்படுத்தவே இல்லை.
ரொம்ப பின்தங்கி தான் இருக்கோம். நிஜ நிலைமை வந்து அதுதான். கடந்த பத்து பதினஞ்சு வருஷமாக தான் வந்து சுற்றுச்சூழல் அப்படிங்கிறது தமிழ்நாட்டில் ஒரு பேசு பொருளாக வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மாற ஆரம்பிச்சிருக்கு. இந்த நிலைமையில இந்த மாதிரியான புத்தகங்கள் வந்து வர வேண்டியது ரொம்ப முக்கியம். அதே நேரத்துல சுற்றுச்சூழல் சார்ந்தோ இல்லை அறிவியல் சார்ந்தோ எழுதும் பொழுது அவசரம் வந்து தேவையில்லை அப்படின்னு நான் வந்து நினைக்கிறேன். வேகம் வந்து பிரச்சனைகள் நிறையா இருக்கு, நம்ம செயல்பட வேண்டிய தேவை நிறையா இருக்கு, வேகமா செயல்படணும், ஆஹ் உலகத்தை வந்து காப்பாத்துறதுக்கான வே வேலைகளை வந்து நம்ம வேகப்படுத்தணும். ஆனா புத்தகங்கள் எழுதுகிற வேலைகளை வந்து ஆஹ் வேகப்படுத்தக்கூடாது அப்படிங்கிறது என்னுடைய ஒரு அபிப்பிராயம். அது எதுக்காக அப்படிங்கிறதை நான் சொல்றேன். இப்போ எடுத்துக்காட்டா நான் வந்து சிறார் இலக்கியம் சார்ந்தும் சுற்றுச்சூழல் சார்ந்தும் தான் வந்து கவனம் செலுத்திட்டு வரேன். கரோனா காலத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டுல சிறார் எழுத்தாளர்கள் அதிகமாயிட்டாங்க. ஆனா எந்த ஒரு துறை சார்ந்தும் ஆஹ் அதிகமாகிறது ரொம்ப நல்ல ஒரு விஷயம்தான். ஏன்னா ஜனநாயகமா வந்து நிறைய விஷயங்கள் வந்து செய்ய முடியும். ஒரு சிலரே வந்து கட்டுக்கோப்புல சில விஷயங்களை வச்சிருக்க முடியாது, வச்சிருக்க வேண்டிய தேவை கிடையாது அப்படிங்கிறத ஆஹ் பின்புலத்துல நான் வந்து ரொம்ப அவசியம். தமிழ் மாதிரியான ஒரு நீண்ட தொடர்ச்சியுள்ள மொழிக்கு இந்த மாதிரி ஒவ்வொரு துறை சார்ந்து எழுதுறவங்க பேசுறவங்க நிச்சயமா வரத்தான் செய்வாங்க. ஆனா அதுல வந்து என்னன்னா ஒரு அவசரம் ஆஹ் இருக்கு. சிறார் இலக்கியத்திலையும் சரி, இப்போ சுற்றுச்சூழல் சார்ந்த ஆர்வமும் நான் பார்க்குறேன். இப்போ வாசிப்பு இயக்கத்திலேயோ த தமிழ்நாடு அரசு நடத்தக்கூடிய வாசிப்பு இயக்கத்திலேயோ பொதுவாக சிறார் இலக்கியம் சார்ந்து வரக்கூடிய புத்தகங்களையோ பார்த்தா சுற்றுச்சூழல் சார்ந்து இப்போ நிறைய பேர் எழுத ஆரம்பிக்கிறாங்க. அதுல என்ன ஒரு சிக்கல் வருது அப்படின்னா, சுற்றுச்சூழல்ங்கிறது ஒரு அடி அறிவியல். அதுல வந்து ஃபேக்ட்டுங்கிறது ஃபேக்ட் தான், அதை நம்ம வந்து எந்த வகையிலையும் மாற்றவே முடியாது. ஆனா கதைகள் எழுதக்கூடிய சுதந்திரத்துல நம்ம என்ன நினைச்சுக்கிறோம், கதைகள் எழுதலாம், கதையில என்ன வேணாலும் சொல்லலாம் அப்படிங்கிற ஒரு சுதந்திரத்துல அறிவியலுக்கு எதிராகவே சுற்றுச்சூழலுக்கு எதிராகவே வந்து நிறைய கதைகள் எழுதப்படுது. மேம்போக்கான சுற்றுச்சூழல் அக்கறைகளை மட்டும் வச்சுக்கிட்டு கதைகளை வந்து எழுதுறாங்க. இது வந்து என்ன ஆகும் அப்படின்னா, குழந்தைங்க மனசுல தவறான விஷயங்கள் போய் வந்து சின்ன வயசுலேயே வந்து சொல்லிடும். ஏன்னா இன்னைக்கு இருக்கிற குழந்தைங்க கேள்வி கேட்காம எதையும் அக்செப்ட் பண்றது இல்லை. இருந்தாலும் கூட கதைகள் வழியா இந்த மாதிரி விஷயங்கள் போகும் பொழுது இது சரி அப்படின்னு வந்து அவங்க நம்ப ஆரம்பிச்சிருவாங்க. அதனால வந்து என்னன்னா, ஆஹ் குழந்தைகளுக்கு எழுதும் பொழுதும் சரி, பொதுவாக சுற்றுச்சூழல் அறிவியல் சார்ந்து எழுதும் பொழுதும் சரி, ஃபேக்ட் அப்படிங்கிறதோ அதுல இருக்கக்கூடிய அடிப்படை தன்மைகளோ வந்து மாறக்கூடாது. அது ரொம்ப அவசியம். அப்புறம் நூல்கள் அப்படிங்கிறது வந்து நம்ம இன்னைக்கான ஒரு படைப்பு மட்டும் கிடையாது. நம்ம வந்து இன்னைக்கு இருப்போம், நம்ம இன்னைக்கு எழுதுவோம், நாளைக்கு நம்ம இல்லாம கூட போயிடுவோம். ஆனால் நம்மளோட நூல் இருக்கும். அது வந்து சரியான விஷயங்களை சரியான வகைகளை வந்து பேசணும். அதனால வந்து இந்த வேகம் காட்டக்கூடாது. இதனாலதான் நான் வந்து வேகம் காட்டக்கூடாது அப்படின்னு நான் வந்து எதிர்பார்க்கிறேன். ஆஹ் இப்போ ஏற்கனவே நிறைய சொல்லிட்டாங்க. ஆஹ் ஆறுமுக நயினார்ல ஆரம்பிச்சு நம்ம இன்னைக்கு நம்மளை சுத்தி இருக்கக்கூடிய சுற்றுச்சூழல் பிரச்சனைகளை பத்தியும் ஆஹ் குழந்தைகள் எப்படி இருக்காங்க அப்படின்னு வந்து நாராயணி பேசினாங்க. நிஜமாமே வந்து நம்ம இன்னைக்கு எல்லாருமே வளர்ந்த எல்லாருமே வந்து நம்ம குழந்தைங்களோட இதை தான் வந்து தின்னுக்கிட்டு இருக்கோம். அவங்க கொடுத்த கடன்ல தான் நம்ம வந்து வாழ்ந்துட்டு இருக்கோம். இது வந்து நம்ம அனுபவிக்க வேண்டிய உலகம் கிடையாது. அவங்க எதை அனுபவிக்க வேண்டுமோ அந்த வளம் எல்லாத்தையும் நம்மளே பெரியவங்களான நம்மளே வந்து வாங்கி ஆல்ரெடி செலவு பண்ணிக்கிட்டே இருக்கோம். ஆஹ் அப்படிங்கிறப்போ சுற்றுச்சூழல் சார்ந்து இன்னும் கவனமும் ஆஹ் செயல்பாடுகளும் ரொம்ப அதிகமாக தேவைப்படுது. அதுக்கு இந்த மாதிரியான புத்தகங்கள் வந்து ரொம்ப முக்கியமாக இருக்கு. இந்த நேரத்தில் வந்து ஆஹ் வரலாற்றுல ரொம்ப சின்ன சாதாரணமாக சின்ன அளவில் எழுதப்பட்ட நாலு புத்தகங்களை பற்றி நான் குறிப்பிடணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். The Man Who Planted Trees, Jean Giono அப்படிங்கிற பிரெஞ்சு எழுத்தாளர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணுல எழுதின ஒரு நூல். வெறும் சின்ன நூல் தான், ஒரு இருபத்தி நாலு பக்கம் தான் இருக்கும் பிரெஞ்சில் எழுதினது. அதுக்கு அதுக்கப்புறம் வந்து அது ஆங்கிலத்தில் வந்து மொழிபெயர்க்கப்படுது. தமிழ்ல வந்து மரங்களை வளர்த்த மனிதரின் கதை அப்படின்னு சொல்லி எம் ஆர் ராஜகோபாலன் மொழிபெயர்த்திருக்கிறாரு. அறிவியல் வெளியீடா வந்து வந்திருக்கு. ஆஹ் இந்த கதை வந்து ஒன்றும் கிடையாது, நான் ரொம்ப நேரம் எடுத்துக்க விரும்பலை. சுருக்கமாக அந்த ஒரு ஒரு வரியில மட்டும் சொல்லி முடிச்சிடுறேன். ஆஹ் ஒரு மலைப்பகுதி இருக்கும், அங்க மரமே இருக்காது. ஒரு ஆடு மேய்க்கக்கூடிய ஒருத்தர் வந்து தன்னோட சட்டை பாக்கெட்ல தினசரி வந்து விதைகளை எடுத்துட்டு போவாரு. அந்த ஆட்டு இடையர்கள் பொதுவாக வச்சிருப்பாங்க இல்லையா ஒரு கம்பு, அதை வச்சு அவர் போற வழி எல்லாத்துலேயுமே வந்து ஒரு குத்து குத்தி அதில் ஒரு விதையை வந்து போட்டுட்டே போவாரு. இது தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கும். இது ரொம்ப எளிமையான மொழியில் எழுதப்பட்ட ஒரு உலக பிரபலமான ஒரு கதை. ஆஹ் ரொம்ப பெரிய விஷயம்லாம் அதுல இருக்காது. இவர் எப்படி நட்டுட்டே போவாரு. ஆஹ் சில பத்தாண்டுகள் கழிச்சு அவர் எங்க இருக்காருன்னே தெரியாது. ஆனா அந்த மலை முழுக்க வந்து காடா மாறிடும். ஆஹ் இது வந்து ரொம்ப உலகத்துல இருக்கக்கூடிய பலருக்கும் உத்வேகம் அளிச்ச ஒரு சுற்றுச்சூழல் கதை. இது நிஜத்துல நடக்குமா, இதெல்லாம் சாத்தியமா அப்படின்னு வந்து நமக்கெல்லாம் சந்தேகம் இருக்கும். ஒரு ஆள் வந்து வெறுமனே ஒரு மலைப்பகுதியில போய் விதைய போட்டாரு, ஒரு மலையை வந்து காடாயிருச்சு அப்படின்னா நம்புற மாதிரியா இருக்கு அப்படின்னு நமக்கு சந்தேகம் வரும். ஆனா பல தனி மனிதர்கள் இந்தியாவிலேயே பல தனி மனிதர்கள் பகுதிகளை பல பகுதிகளை வறண்ட கட்டாந்தரையா இருந்த பகுதிகளை காடா வந்து மாத்திருக்காங்க. பிரம்மபுத்திரால வந்து அந்த பேரை மறந்துட்டேன், ஆஹ் பிரம்மபுத்திரால ஒரு ஆள் வந்து இதை பண்ணியிருக்கிறாரு. அவரோட கதை வந்து ரொம்ப பிரபலமானது. எந்த தாவரமுமே இல்லாத ஒரு பகுதியை வந்து காடை வந்து மாத்திருக்கிறாரு ஒரு இருபது வருஷம் தொடர்ந்து தாவரங்கள் நட்டது மூலமா. இப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணுல எழுதப்பட்ட ஒரு கதை வந்து பல காடுகளை வந்து இவங்க யாருமே அந்த கதையை படிக்கவே கிடையாது. இவங்களுக்கு வந்து இயற்கையை வந்து அவங்க வந்து பெரிய விஷயமா நினைக்கிறாங்க. நம்ம பழங்குடிகள் எப்படி வந்து இயற்கையை அடிப்படையாக கொண்டு வாழ்ந்தாங்களோ அது மாதிரி ஆஹ் மனிதர்கள்ல நவீன மனிதர்கள்லையுமே இயற்கைக்கான ஒரு தேவை வந்து மனசுக்குள்ள கொஞ்சம் ஓரத்துல இருக்கு. அவங்க வந்து அதை தொடர்ந்து பண்ணிட்டே இருக்கிறாங்க. இன்னொரு புத்தகம் வந்து சியாட்டில்ங்கிற நகரம் நம்ம எல்லாருமே கேள்விப்பட்டிருப்போம் அமெரிக்கால. அங்க ஒரு செவிந்திய தலைவர் சியாட்டில், அது அவரோட நினைவாக தான் அந்த ஊருக்கு வந்து சியாட்டில்ங்கிற பேர் வைக்கப்படுது. செவிந்திய மொழியில அவருக்கு பேர் சியல்ட் அப்படிங்கிறது அவரோட பேரு. அவர் வந்து சீஃப் சியாட்டில் ஸ்பீச் அப்படின்னு சொல்லி ஒரு புத்தகம். இது ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி நாலுல வந்துச்சு, கிட்டத்தட்ட நூத்தி எழுபது ஆண்டுகளுக்கு முன்னாடி வந்த. அதுவும் ஒரு சின்ன புத்தகம் தான், முப்பத்தி ரெண்டு பக்கத்துக்குள்ள வரக்கூடிய ஒரு மிகச்சிறிய புத்தகம். இந்த உலகம், இந்த உலகத்துல இருக்கக்கூடிய இயற்கை வளங்கள், இங்க இருக்கக்கூடிய உயிரினங்கள் எல்லாமே வந்து ஒன்னோட ஒண்ணு இணைஞ்சது. எல்லாமே வந்து நம்ம உடம்புல வந்து இதயம் வந்து எப்படி ரத்தத்தை உடம்பு முழுக்க அனுப்புதோ அது மாதிரி உலகத்துல இருக்கக்கூடிய நதிகள் எல்லாமே வந்து ஆஹ் உயிரினங்களை வந்து பிணைக்குது. எ எதையுமே வந்து யாருமே விற்க முடியாது, யாருமே வாங்க முடியாது இயற்கை வளங்களை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சிறிய புத்தகம். இன்னொன்று வந்து the last flower, James Thurber ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதுல எழுதின ஒரு புத்தகம். தமிழ்ல வந்து தாமியசா வந்து கடைசி பூ அப்படிங்கிற பேர்ல இந்த புத்தகத்தை வந்து மொழிபெயர்த்தாங்க. போர்கள் எவ்வளவு மோசமானது அப்படிங்கிறத பத்தின ஒரு படக்கதை இது. உலகத்துல எல்லாமே திரும்ப திரும்ப சண்டைகள் போட்டு மொத்தமா அழிஞ்சு போயிடுவாங்க. ரெண்டே ரெண்டு, ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் மட்டும் இருப்பாங்க. எல்லாமே உலகத்துல எல்லாமே நிர்மூலமாயிடும். அவங்க உலகத்துல நடந்து போய்கிட்டு இருக்கும்போது ஒரு பூவை கண்டுபிடிப்பாங்க. அப்புறம் அந்த பூவுக்கு வந்து தண்ணி ஊற்றி வளர்ப்பாங்க. அது வந்து ஒரு தோட்டமா மாறும். அது கொஞ்சம் கொஞ்சமா வந்து உயிரினங்கள் வரும். திருப்பி எல்லாமே பழைய விஷயங்களா கொஞ்சம் கொஞ்சமா மாறும். இது போருக்கு எதிரான ஒரு புகழ்பெற்ற ஒரு கதை, the last flower அப்படிங்கிற ஒரு கதை. இதுவும் வந்து ஒரு சின்ன புத்தகம் தான். கடைசியா வந்து the giving tree, Shel Silverstein அப்படிங்கிற அமெரிக்க எழுத்தாளர் எழுதுனது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலுல. இது வந்து தமிழ்ல உயிர் தரும் மரம் அப்படிங்கிற பேர்ல மொழிபெயர்க்கப்பட்டிருக்கு. ஒரு மரம் எப்படி வந்து ஒரு சின்ன பையனுக்கு வந்து நண்பனா இருக்கு, அவனோட வாழ்க்கை முழுக்க அது எப்படிலாம் வந்து உதவி பண்ணுது அப்படிங்கிறதான் வந்து அந்த கதை. இது மாதிரி இந்த புத்தகங்கள் எல்லாமே வந்து மிகச்சிறிய புத்தகங்கள். ஆனா பல நூ கிட்டத்தட்ட நான் சொன்ன மாதிரி முதல் சீஃப் சியாட்டில் வந்து நூ நூத்தி எழுபது ஆண்டுகளுக்கு முன்னாடி எழுதப்பட்டது. கிவிங் ட்ரீ வந்து அறுபது வருஷத்துக்கு முன்னாடி எழுதப்பட்டது. ஆனா இந்த புத்தகங்கள் ஏற்படுத்தின தாக்கம் அப்படிங்கிறது வந்து கணக்கே கிடையாது. அந்த அளவுக்கு வந்து நான் எதுக்கு இந்த நாலு புத்தகங்களை இங்க சுட்டி காட்டுறேன் அப்படின்னா, நம்மளுடைய படைப்புகள் இந்த புத்தகங்கள் மாதிரியான ஒரு நிலைமைக்கு போகணும். நம்ம வந்து சில அடிகளை எடுத்து வச்சிருக்கிறோம், ரொம்ப முக்கியமானதுதான். எடுத்த உடனே நம்ம வந்து டாக்டரேட் முடிக்க முடியாது. ஒன்றாம் வகுப்பு ரெண்டாம் வகுப்பு படிச்சு படிச்சு தான் போக முடியும். நம்ம அப்போ வந்து அந்த மாதிரி தொடக்க வகுப்புகளில் தான் இருப்போம். ஆனால் தொடக்க வகுப்புகளோட நம்ம திருப்தி அடைஞ்சிடுறது உலகத்தை காப்பாற்றுறதுக்கு உதவாது. நம்ம வந்து முனைவர் பட்டத்தையும் தாண்டி படிக்க வேண்டிய தேவை வந்து இருக்கு. அதனால வந்து அது நம்ம என்ன படைப்பு எழுதுறோம் அப்படிங்கிறத விட அந்த படைப்பு ஏற்படுத்தக்கூடிய தாக்கம் அது வந்து ரொம்ப முக்கியமானதுன்னு நினைக்கிறேன். அதுக்கு வந்து இந்த மாதிரியான சுற்றுச்சூழல் புத்தகங்களை பதிப்பிக்கிறதும் எழுதுறதும் நம்ம எல்லாரும் வாங்கி ஆதரிக்கிறதும் ரொம்ப அவசியம். வாய்ப்புக்கு மிக்க நன்றி. வணக்கம்.